என்னோடய செயின் ஒன்றுக்கு வந்து ஒரு பெண்டன்ட் வாங்கணும், அதுவும் Murugan பெண்டன்ட்டாக வாங்கணும் அப்படின்னு நினச்சி நிறைய Murugan pendant கலெக்ஷன் பார்த்தேங்க. இது வந்து டென் கிராம்ஸ் இருந்தது. அப்போ வந்து இந்த விநாயகர் பெண்டன்ட்டு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஜஸ்ட்டு ஒரு டூ கிராம்ஸ்க்கே எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு பாருங்களேன். அதே மாதிரி இந்த லட்டு விநாயகரும் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஃபோர் கிராம்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ நான் வந்து ஒரு ஃபோர் கிராம்ஸ்குள்ளே தாங்க பார்த்துருந்தேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. முருகனை வச்சு, வேல் வச்சு, ஓம்னு எழுதுன மாதிரி அந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. இது எல்லாமே எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டு nsk கடையில் தாங்க பார்த்துருந்தேன். ஸோ இதோடைய ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. நான் கீழே ப்ளே பட்டனில் கூட கொடுக்குறேங்க, செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஃபோர் கிராம்ஸ்க்குள்ளே வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. ஸோ நான் லாஸ்ட்டாக இந்த பெண்டன்ட் தாங்க சூஸ் பண்ணேன். ஒரு பக்கம் சிவன், வேல், அது மாதிரி விநாயகர் மூணும் கலந்த மாதிரி இந்த ஓமில் இருக்கிறது ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த பெண்டன்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கங்க.